அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். டெல்டாவின் 37 தொகுதிகளுக்கான எக்ஸிட் போல் ஆய்வு முடிவு. டெல்டா மண்டலத்தில் கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் என்ற 7 மாவட்டங்கள் இடம்பெற்றுள்ளது. இந்த 7 மாவட்டங்களிலும் சேர்த்து மொத்தமாக 37 தொகுதிகள் உள்ளது. இந்த 37 தொகுதிகளில் வெற்றி பெறப்போவது யார் என எக்ஸிட் போல் ஆய்வின் முடிவுகளை நாம் காணலாம். டெல்டா தமிழகத்தின் வளமான பகுதி, தமிழகத்தின் மையத்தில் அமைந்துள்ள பகுதி.
தமிழக வரலாற்றை காப்பாற்றிய, தமிழகத்தை நீண்ட நாள் தொடர்ச்சியாக ஆட்சி செய்த சோழ மரபு கோலோச்சி இருந்த பகுதி இப்பகுதியே. சோழர்களின் முக்கிய தலைநகரான கங்கை கொண்ட சோழபுரம், தஞ்சாவூர், பழையறை, சீர்காழி, திருவாரூர், பூம்புகார் போன்ற முக்கிய நகரங்கள் வீற்றிருக்கக்கூடிய பகுதியும் இதுவே. இன்று தமிழகம் நிலை பெற்றுள்ளது, தமிழ் நிலை பெற்றுள்ளது என்றால் அது சோழர்களால் என்றால் மிகையாகாது.
இந்த டெல்டா பகுதி தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக திமுகவின் முன்னாள் தலைவரான கலைஞர் அவர்கள் பிறந்த பகுதி திருவாரூர் மாவட்டத்தின் திருக்குவளை பகுதி. இதேபோன்று அதிமுகவை ஒரு காலத்தில் நிழல் உலகத்தில் இருந்து ஆட்சி செய்தவர் சசிகலா அவர்கள். இவர்களின் பகுதியும் இதே டெல்டா பகுதிதான். இப்படி டெல்டா பகுதியின் மிக முக்கிய அரசியல் தலைவர்கள் உருவாகி உள்ளார்கள். டெல்டா பகுதியில் முக்குலத்தோர் கணிசமாக செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இதே போன்று முத்தரையர்களும் கணிசமாக செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களை தொடர்ந்து பட்டியலின மக்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், மூப்பனார்கள் போன்றோர்கள் அதிக அளவு வசித்து வருகிறார்கள். இவர்களே இப்பகுதியின் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறார்கள். கடலோர மாவட்டங்களில் கிறிஸ்துவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். தஞ்சாவூர் மாவட்டத்திலும் சிறுபான்மையினர்கள் அதிகமாக வசித்து வருகிறார்கள். டெல்டா பகுதியின் தலைநகரான திருச்சி மாவட்டம். திருச்சியில் மொத்தம் 9 சட்டப்பேரவை தொகுதிகள் அடங்கியுள்ளன. இங்கு 4 சட்டப்பேரவை தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் 5 சட்டப்பேரவை தொகுதிகளை திமுக கூட்டணியும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. திமுகவின் மிக வலிமையான மாவட்டமாக திருச்சி பார்க்கப்படுகிறது. திருச்சி மாவட்டத்தில் திமுகவை சேர்ந்த 2 அமைச்சர்கள் உள்ளார்கள். ஒருவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மற்றொருவர் KN Nehru. அப்படி இருந்தும் இங்கு 4 தொகுதிகளை அதிமுக கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. கரூர் மாவட்டம். இங்கு 4 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இந்த 4 சட்டப்பேரவை தொகுதிகளில் 2 சட்டப்பேரவை தொகுதிகளை அதிமுக பாஜக கூட்டணியும் 2 சட்டப்பேரவை தொகுதிகளை திமுக கூட்டணியும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. கரூர் மாவட்டம் முன்னாள் மின்துறை அமைச்சரான செந்தில் பாலாஜி அவர்களின் சொந்த மாவட்டம். தற்பொழுது கொங்கு மண்டலத்தினுடைய மண்டல பொறுப்பாளராக செயல்பட்டு வருகிறார். கரூர் மாவட்டம் திமுகவின் கோட்டை என கூறப்பட்டு வந்தாலும் கூட 2 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் என கூறப்பட்டுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம். இங்கு 6 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. அதில் ஒரே ஒரு தொகுதியை மட்டும் அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும் மீதம் உள்ள 5 சட்டப்பேரவை தொகுதிகளை திமுகவே கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. சட்டத்துறை அமைச்சரான ரகுபதி அவர்களின் சொந்த மாவட்டம். மேலும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரான திரு விஜயபாஸ்கர் அவர்களின் சொந்த மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம். இங்கு மொத்தம் 8 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. இதில் 3 சட்டப்பேரவை தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் 5 சட்டப்பேரவை தொகுதிகளை திமுக கூட்டணியும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. முன்னாள் அதிமுகவின் அமைச்சரான வைத்தியலிங்கம் அவர்களின் சொந்த மாவட்டம் இது. திருவாரூர் மாவட்டம். இங்கு 4 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. இந்த 4 சட்டப்பேரவை தொகுதிகளில் ஒரு சட்டப்பேரவை தொகுதியை அதிமுக கூட்டணியும் மீதம் உள்ள 3 சட்டப்பேரவை தொகுதிகளை திமுக கூட்டணியும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. கலைஞர் அவர்களின் சொந்த மாவட்டம். தற்பொழுதைய முதலமைச்சர் mk.stalin அவர்களின் சொந்த மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம். இங்கு 3 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இந்த 3 சட்டப்பேரவை தொகுதிகளில் ஒரு சட்டப்பேரவை தொகுதியை அதிமுக கூட்டணியும் மீதம் உள்ள 2 சட்டப்பேரவை தொகுதிகளை திமுக கூட்டணியும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் OS Maniyan அவர்களின் சொந்த மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டம். இங்கும் 3 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இந்த 3 சட்டப்பேரவை தொகுதிகளையும் திமுக கூட்டணியை கைப்பற்றும். அதிமுக கூட்டணி இங்கு ஒரு தொகுதியை கூட கைப்பற்றாது என்று கூறப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் மனைவியான துர்கா ஸ்டாலின் அவர்கள் பிறந்த மாவட்டம் இது. தற்பொழுதைய சூழ்நிலையில் டெல்டா மண்டலத்தில் மொத்தம் 37 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இந்த 37 சட்டப்பேரவை தொகுதிகளில் அதிமுக பாஜக கூட்டணி வெறும் 12 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெறும் என்றும் 25 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சிகளுக்கும் இங்கு பெருத்து செல்வாக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் போன்ற நாடாளுமன்ற தொகுதிகளில் 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று அதிமுகவையே திணறடித்தது. மேலும் திமுகவின் வாக்குகளையும் இங்கு பிரித்துள்ளது. இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகமும் இங்கு கணிசமான வாக்குகளை பிரிக்கும் என்று கூறப்படுகிறது. இவர்கள் பிரிக்கக்கூடிய வாக்கு அதிமுகவிற்கு பாதகமாக அமையும் என பல பேர் கூறி வருகிறார்கள். ஏனெனில் டெல்டாவில் முக்குலத்தோர் அதிகமாக செறிந்து வாழ்ந்து வருவதால் அதிமுகவிற்கு எதிரான மனநிலை இப்பகுதி மக்களிடம் இருப்பதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி சசிகலா, டிடிவி தினகரன் சசிகலாவை நீக்கியதின் விளைவு 18வது மக்களவையிலேயே தெரிந்தது. மீண்டும் அது தெரிய வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. ஆக மொத்தம் இங்கு திமுக கூட்டணிக்கு சாதகமாக உள்ளது. நன்றி.